டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான ஜியாகிரஃபி 50 கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். கொஷின்ஸ் எல்லாமே எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1, புவியானது துருவ பகுதிகளில் தட்டையாக காணப்படுகிறது. வாக்கியம் 2, புவியானது நிலநடுக்கோட்டு பகுதியில் சற்று பருத்தும் கோள வடிவமாகவும் காணப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ, வாக்கியம் 1, 2 சரி. செகண்ட் கொஷின், உலகில் முதன் முதலாக புவி மாதிரியை கிபி 150ஆம் ஆண்டில் உருவாக்கியவர்கள். உலகில் முதன் முதலாக புவி மாதிரியை கிபி 150ஆம் ஆண்டிலேயே உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி கிரேக்கர்கள். தேர்ட் கொஷின், முதன் முதலில் நிலவரைபடத்தில் அச்சதீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? முதன் முதலில் நிலவரைபடங்களில் அச்சதீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார் அப்படின்னா option B Ptolemy. Fourth question, Geographia என்ற நூலின் ஆசிரியர் option D Ptolemy. Fifth question, புவியின் மீது கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள். புவியின் மீது கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் ஆப்ஷன் ஏ அச்சக்கோடுகள். சிக்ஸ்த் கொஷின், புவியின் மையத்தில் காணப்படும் 0 டிகிரி அச்சக்கோடு. புவியின் மையத்தில் காணப்படும் 0 டிகிரி அச்சக்கோடு எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஆப்ஷன் சி நிலநடுக்கோடு. செவன்த் கொஷின், ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் எத்தனை கிலோமீட்டர்? ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்போட தூரம் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி 111 கிலோமீட்டர். எய்த் கொஷின், நிலநடுக்கோட்டிலிருந்து வடதுருவம் வரை வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள். நிலநடுக்கோட்டிலிருந்து வடதுருவம் வரை வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வட அச்சக்கோடுகள். நைன்த் கொஷின், புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? புவியில மொத்தம் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி 181. 10th question, பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு ஆப்ஷன் பி நிலநடுக்கோடு.
11th question, நிலநடுக்கோட்டிலிருந்து 0 டிகிரி வடக்கில் கடகரேகை 23.5 வரை உள்ள பகுதி. நிலநடுக்கோட்டிலிருந்து 0 டிகிரி வடக்கில் கடகரேகை 23.5 வரை உள்ள பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வெப்பமண்டலம். 12th question, வட அரைக்கோளத்தில் ஆர்டிக் வட்டம், அதாவது 66.5 டிகிரி வடக்கு முதல் வடதுருவம் 90 டிகிரி வரை மற்றும் தென் அரைக்கோளத்தில் அண்டார்டிக் வட்டம் 66.5 தெற்கு முதல் தென் துருவம் 90 டிகிரி தெற்கு வரை உள்ள பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் சி குளிர் மண்டலம். 13 பொறுத்துக. லாட்டிடியூட் அப்படிங்கிறது அகலாங்கு அச்சரேகை, லாங்கிடியூட் நெட்டாங்கு தீர்க்கரேகை, எக்யூட்டர் நிலநடுவரை நிலநடுக்கோடு, டிராபிக் ஆஃப் கேன்சர் கடகரேகை, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் மகர ரேகை. சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 4 5. 14 தீர்க்க கோடுகளில் 0 டிகிரி தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீர்க்கக்கோடுகளில் 0 டிகிரி தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ முதன்மை தீர்க்கக்கோடு. 15 புவியில் வரையப்பட்டுள்ள தீர்க்கக்கோடுகளின் எண்ணிக்கை. புவியில் வரையப்பட்டுள்ள தீர்க்கக்கோடுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி 360. 16 0 டிகிரியிலிருந்து 180 டிகிரி கிழக்கு வரை வரையப்பட்டுள்ள தீர்க்கக்கோடுகள். 0 டிகிரியிலிருந்து 180 டிகிரி கிழக்கு வரை வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகள் ஆப்ஷன் ஏ கிழக்கு தீர்க்க கோடுகள். 17 தீர்க்க கோடுகள் 45 டிகிரி அச்சப்பகுதியில் எத்தனை கிலோமீட்டர் இடைவெளியில் காணப்படுகிறது? தீர்க்க கோடுகள் 45 டிகிரி அச்சப்பகுதியில் எத்தனை கிலோமீட்டர் இடைவெளியில் காணப்படுகின்றன அப்படின்னா ஆப்ஷன் ஏ 79. 18 ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Greenwich. 19 வாக்கியம் 1, ஒருவர் மேற்கிலிருந்து கிழக்காக 180 டிகிரி தீர்க்கக்கோட்டை கடந்தால் ஒரு நாள் குறையும். வாக்கியம் 2, மாறாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி கடந்தால் ஒரு நாள் கூடும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் 1 2 சரி. 20 புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு. புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு ஆப்ஷன் ஏ ஒரு நாள். 21 24 மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடங்கள்? 24 மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடங்கள் அப்படின்னா ஆப்ஷன் சி 1440.
22 புவிக்கோளத்தின் சுற்றளவு. புவிக்கோளத்தின் சுற்றளவு எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் சி 360 டிகிரி. 23 ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம். ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க சூரிய ஒளி எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி 4 நிமிடங்கள். 24 ஒரு மணி நேரத்தில் டேஸ் தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது. ஒரு மணி நேரத்தில் எத்தனை தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 15 டிகிரி தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது. 25 ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும் பொழுது அக்கோட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் நேரம் நண்பகல் 12 மணி ஆகும். இதுவே எந்த நேரத்தை குறிக்கும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தல நேரம். 26 0 டிகிரியிலிருந்து பன்னாட்டு திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 0 டிகிரியிலிருந்து பன்னாட்டு திட்ட நேரம் கணக்கிடப்படுவதை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் சி GMT. 27 meridian என்ற சொல் மெரிடியானஸ் என்ற சொல்லிலிருந்து வந்தது. மெரிடியன் என்ற சொல் மெரிடியான்ஸ் என்ற எந்த சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. 28 மெரிடியன் என்பதற்கு டேஸ் பொருள். மெரிடியன் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா ஆப்ஷன் பி நண்பகல். 29 குறிப்பிட்ட ஒரு தீர்க்க கோட்டினை ஆதாரமாக கொண்டு பொதுவான நேரத்தை அமைத்துக் கொள்வது. குறிப்பிட்ட ஒரு தீர்க்க கோட்டினை ஆதாரமாக கொண்டு பொதுவான நேரத்தை அமைத்துக் கொள்வது ஆப்ஷன் பி திட்ட நேரம். 30 திட்ட நேர தீர்க்க கோடானது டேஸின் மடங்குகளாக இருக்கும் விதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. திட்ட நேர தீர்க்க கோடானது டேஸின் மடங்குகளாக இருக்கும் விதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. Option A 15 degree. 31 82.5 கிழக்கு தீர்க்க கோடு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியாக செல்கிறது? 82.5 கிழக்கு தீர்க்க கோடு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியாக செல்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ அலகாபாத் மிர்சாபூர். 32 உலகளவில் உள்ள நேர மண்டலங்கள். உலகளவில் உள்ள நேர மண்டலங்கள் எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் பி 24. 33 ரஷ்யாவிற்கு எத்தனை நேர மண்டலங்கள் உள்ளன? ரஷ்யாவிற்கு எத்தனை நேர மண்டலங்கள் உள்ளன அப்படின்னா ஆப்ஷன் பி 7. 34 புவியின் வடிவம். புவி எந்த வடிவத்தில் இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி ஜியாய்டு. 35 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது. 180 டிகிரி தீர்க்கக்கோடு என்பது ஆப்ஷன் பி பன்னாட்டு தேதிக்கோடு.
36 கிரீன்விச் முதன்மை தீர்க்க கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம். கிரீன்விச் முதன்மை தீர்க்க கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம் எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் பி நண்பகல் 12 மணி. 37 சிறிய கால அளவில் திடீரென்று பூமியில் ஏற்படக்கூடிய அதிர்வு. சிறிய கால அளவில் திடீரென்று பூமியில் ஏற்படக்கூடிய அதிர்வுக்கு என்ன பெயர் அப்படின்னா ஆப்ஷன் டி நிலநடுக்கம். 38 எரிமலை வெடிப்பின் போது வெளிவரும் நெருப்பு குழம்பின் பெயர். எரிமலை வெடிப்பின் போது வெளிவரக்கூடிய நெருப்பு குழம்போட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி லாவா. 39 நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடலடி நிலச்சரிவுகளால் தோற்றுவிக்கப்படும் பேரலை. நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடலடி நிலச்சரிவுகளால் தோற்றுவிக்கப்படும் பேரலை ஆப்ஷன் சி சுனாமி. 40 அதிக அழுத்தம் உள்ள காற்றால் சூழப்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த பகுதியிலிருந்து உருவாவது. அதிக அழுத்தம் உள்ள காற்றால் சூழப்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த பகுதியிலிருந்து உருவாவது ஆப்ஷன் பி சூறாவளி. 41 பாறைகள், பாறைச்சிதைவுகள், மண் போன்ற பொருள்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே நகர்வது. பாறைகள், பாறைச்சிதைவுகள், மண் போன்ற பொருள்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே நகர்வதுக்கு என்ன பெயர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிலச்சரிவு. 42 பெரும் அளவிலான பனி மற்றும் பனிப்பாறை மிக வேகமாக சரிவை நோக்கி வருவது. பெரும் அளவிலான பனி மற்றும் பனிப்பாறை மிக வேகமாக சரிவை நோக்கி வருவது ஆப்ஷன் பி பனிச்சரிவு. 43 2004இல் ஏற்பட்ட சுனாமி டேஸ் மீட்டர் உயரம் வரை எழும்பியது. 2004இல் ஏற்பட்ட சுனாமி எத்தனை மீட்டர் உயரம் வரை எழும்பியது அப்படின்னா ஆப்ஷன் சி 30 மீட்டர் உயரம் வரை. 44 இந்திய அரசு எந்த ஆண்டில் ஹைதராபாத்தில் இன்காய்ஸ் என்ற அமைப்பினை சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தியது? இந்திய அரசு எந்த ஆண்டில் ஹைதராபாத்தில் இன்காய்ஸ் என்ற அமைப்பினை சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தியது அப்படின்னா ஆப்ஷன் சி கிபி 2007. 45 சில சமயங்களில் வெள்ளப்பெருக்கானது சூறாவளி, உயர் ஓதம் மற்றும் சுனாமி ஆகியவற்றோடு தொடர்பு படுத்தப்பட்டு எந்த சமவெளிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது? ஆப்ஷன் சி கடற்கரை வெள்ளப்பெருக்கு சமவெளிகளில்.
46. இயற்கையால் உருவாகும் பேரிடர்கள். இயற்கையால் உருவாகும் பேரிடர்கள் எது அப்படின்னா நிலநடுக்கம், சுனாமி, எரிமலை, சூறாவளி, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, இடி, மின்னல் அனைத்துமே இயற்கையால் உருவாகக்கூடிய பேரிடர்கள் தான். ஸோ அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 47. உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்களை அல்லது புள்ளியியல் மதிப்பீடுகளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் நடக்கப் போகும் பேரிடர்களை பற்றி கூறுவது. உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்களை அல்லது புள்ளியியல் மதிப்பீடுகளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் நடக்கப் போகும் பேரிடர்களை பற்றி கூறுவது எது அப்படின்னா ஆப்ஷன் பி முன்னறிவிப்பு. 48. இயல்பான அளவை விட மிக அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது. இயல்பான அளவை விட மிக அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது ஆப்ஷன் சி வெள்ளம். 49. வாக்கியம் 1. தென்கிழக்கு ஆசியாவில் கிபி அதாவது பொது ஆண்டு 26/12/2004 நாள் ஆழிப்பேரலை எனப்படும் சுனாமி தாக்கியது. வாக்கியம் 2. இந்தோனேசிய தீவான சுமத்ரா தீவுக்கு அருகில் புவி அதிர்வு மையம் கொண்ட நிலநடுக்கம் 9.1 முதல் 9.3 ரிக்டராக பதிவானது. இதில் எந்த வாக்கியம் சரியானது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. 50. வாக்கியம் 1. நிலநடுக்கம் தோன்றும் புள்ளி நிலநடுக்க மையம் எனப்படுகிறது. வாக்கியம் 2. நிலநடுக்க மையத்திலிருந்து செங்குத்தாக புவிப்பரப்பில் காணப்படும் பகுதி மையப்புள்ளி எனப்படும். ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 ஜியாகிரஃபி எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பார்த்தோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.